ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வீட்டில் எப்பொழுதுமே திருமணமான பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஆடைகள், அதாவது ட்ரெஸ்ஸு உடுத்துறதை பார்த்திங்கன்னா தவிர்த்து விடுவது தான் மிகவும் நல்லது. நீங்கள் இந்த மாதிரியான உடைகளை உடுத்தும் பொழுது அது வீட்டிற்கு தரித்திரத்தையும் உங்கள் வீட்டில் அந்த லக்ஷ்மி கடாட்சத்தையும் வெளியே அனுப்பிவிடும் அப்படிங்கிறது தான். ஒரு வீட்டிற்கு மகாலட்சுமியாக விளங்குவது அந்த வீட்டின் சுமங்கலி பெண்கள் தான், திருமணமான பெண்கள். ஒரு வீட்டில் ஆண் தவறு செய்தால் அது அவனை மட்டுமே பாதிக்கும். ஒரு பெண் தவறு செய்தால் அது அந்த குடும்பத்தையே பாதிக்கும் என்பது தான் நம்ம எல்லோருக்கும் அறிந்த ஒன்று. அதனால் சுமங்கலி பெண்ணானவள் எந்த மாதிரியான உடைகளை கட்டாயம் பயன்படுத்தக்கூடாது என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த பதிவில் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம ஆன்மீக அடிப்படையில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நன்மை அளிக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம கூறுதோம். இதில் யாரும் மனதிற்கும் புண்பட மாதிரி இருந்தாலும் நீங்கள் சாஸ்திர சம்பிரதாயங்களை முறைப்படி பின்பற்றுறீங்க, உங்களுக்கு அதில் நம்பிக்கை உள்ளவங்க மட்டுமே இதை தொடர்ந்து பாருங்கள். எங்களுக்கு இந்த மாதிரி கட்டுப்பாடு இந்த மாதிரியெல்லாம் சொல்வது பிடிக்கலனா இப்போவே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறது மிகவும் நல்லது. எதனால் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறோம்? ஒரு வீட்டில் பெண்கள் தான் நல்லபடியாக அந்த குடும்பத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு அந்த வீட்டில் உள்ளவர்களை எல்லாரையும் சரியாக வழி நடத்துவது பெண்கள் தான். அவர்களுடைய அந்த ஆடை விஷயமும் அவர்கள் சரியாக செய்யும் பொழுது தான் அது எல்லோருக்கும் நன்மை அளிக்கும் அப்படிங்கிறது. அதனால தான் எல்லா பதிவுலையுமே நம்ம பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம சொல்கிறோம். சில பேருக்கு பெண்களுக்கு இப்படி இப்படின்னு கட்டுப்பாடு விதிக்கிறாங்க, அது செய்கிறாங்க இது செய்கிறாங்கன்னு சொல்வது உண்டு. அது அப்படி கிடையாது. அவங்க இந்த மாதிரியெல்லாம் இந்த மாதிரி இருப்பது எல்லாமே அவர்களுடைய குடும்பத்திற்கும் அவர்களுக்கும் நன்மை அளிக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். அதனால் இதில் எல்லாமே நம்பிக்கை உள்ளவர்கள் தொடர்ந்து இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். எந்த வீட்டில் சுமங்கலி பெண்கள் சிரித்த முகத்தோடு தினமும் மாலை வேளையில் விளக்கேற்றி வைக்கிறார்களோ அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி கடாசம் எப்பொழுதும் நிறைந்து காணப்படும். இது அனைவருக்கும் நமக்கு தெரிந்தது தான். ஆனால் இப்படி நம்ம செய்வது விளக்கேற்றுவது எல்லாமே நம்ம முறைப்படி செய்தாலுமே நம்மளுடைய அந்த எண்ணங்களும் நம்மளுடைய தோற்றமும் பார்த்திங்கன்னா எப்பொழுதும் நல்லபடியாக இருக்கணும். அதை தவிர்த்து நம்ம இந்த விளக்கேற்றிட்டா நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற அந்த மனப்பான்மையில் நம்ம நம்மளுடைய உடலையும் உள்ளத்தையும் பராமரிக்காமல் நம்ம பாட்டுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா உடல் சுத்தமும் மன சுத்தமும் சேர்ந்து தான் நமக்கு அந்த இடத்துல இறைத்தன்மையை மேலோங்க செய்யும். நம்ம பாட்டுக்கு எப்பொழுதும் போல் இருக்கோன்ட்டு நம்ம அந்த வேலைகளை செய்யக்கூடாது. அதனால் இறைத்தன்மைக்குள்ளே போகிறோம்னாலே, பூஜை அறைக்குள்ளே நம்ம நுழையிறோம்னாலே அந்த இடத்துல நமக்கு ஒரு சுத்தம் கண்டிப்பாக தேவைப்படுது. ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடணும். ஏதோ நம்ம ஏதோ ஒரு ரூமுக்குள்ளே போகிறோம், ஏதோ ஒரு வேலையை செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பூஜை அறைக்குள்ளே நம்ம போகக்கூடாது.
அந்த இடத்துல கட்டாயம் பார்த்திங்கன்னா நமக்கு மன சுத்தம், உடல் சுத்தம், பக்தி அப்படிங்கிறது கட்டாயம் தேவைப்படுகிறது. ஆனால் சுமங்கலி பெண்கள் உடுத்தும் உடையில் கவனமாக இருப்பது நல்லது. ஏன் கவனமாக இருக்க வேண்டும்? வீட்டில் இருக்கும் மற்றவர்கள் யாரும் செய்யாத வேலைகளை அந்த வீட்டின் குடும்ப பெண்கள் செய்து வருகின்றனர். உதாரணத்திற்கு விளக்கேற்றுவது, தானம் அளிப்பது போன்ற செயல்களை அந்த வீட்டில் சுமங்கலி பெண்கள் தான் செய்கின்றனர். எனவே சுமங்கலி பெண்கள் தங்கள் உடையில் கவனம் செலுத்த வேண்டும். முதல் விஷயம், சுமங்கலி பெண்கள் பார்த்திங்கன்னா கட்டாயம் கிழிந்த உடைகளை அணியவே கூடாது. நாம் எங்கு செல்ல போகின்றோம், வீட்டில் தானே இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் பார்த்திங்கன்னா கிழிந்த துணிகளை நம்ம உடுத்தவே கூடாது. அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா தரித்திரம் தான் உண்டாகும். சுமங்கலி பெண்கள் எப்பொழுதுமே நல்ல துணிமணிகளை உடுத்துவதை வழக்கமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் உங்களுக்கும் உங்களின் குடும்பத்தாருக்கும் நீங்கள் பெற்றுத்தரும் மரியாதையாக இருக்கும். நம்ம வீட்டில் தானே இருக்கோம், நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு இருக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. வீட்லேயுமே நம்ம எப்பொழுதும் ஒழுக்கத்தோடு அந்த தோற்றமானது லட்சுமி கடாசத்தோடும் சிரித்த முகத்தோடு நம்ம இருக்கும் பொழுது தான் அது எப்பொழுதுமே நமக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அதையும் நம்ம நன்றாக தெரிந்து கொள்ளணும். இப்போ திடீர்னு நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாலுமே அந்த நேரத்தில் நம்ம ரெடியாக முடியாது. அப்போ அந்த நேரத்துலையுமே நம்ம அந்த லக்ஷ்மி கடாசத்தோடு இருக்கும் பொழுது தான் அவர்களுக்கும் நம்ம வீட்டிற்கு அடுத்து வர்றவங்க யாராக இருந்தாலுமே நம் முகத்தை பார்க்கும் பொழுது அந்த சிரித்த புன்னகையோடு வரவேற்கும் பொழுது அவர்களுக்கு நல்ல ஒரு மனப்பான்மை ஏற்படும். அதையும் நம்ம தெரிந்து கொள்ளணும். அதே போல் இப்போ ஒரு தடவை நீங்கள் உடுத்திட்டீங்க, அதை உடுத்திட்டு வேறு ஏதாவது ட்ரெஸ்ஸு மாற்றிட்டீங்க, திரும்ப அதே இடத்த நம்ம ஃபஸ்ட்டு உடுத்திருப்பீங்க பார்த்தீங்களா, அதையே திரும்ப போட்டுக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையில் இருக்கக்கூடாது. சுமங்கலி பெண்கள் அசுத்தமான ஆடைகளையும் கட்டாயம் உடுத்தக்கூடாது. அசுத்தமான ஆடைகளை உடுத்தி கொண்டு வீட்டின் தலைவாசல் தாண்டி செல்லவே கூடாது. அப்படி செல்லும் பொழுது குடும்பத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு தரித்திரம் உண்டாகும். அசுத்தமான ஆடைகளில் தான் மூதேவி வாசம் செய்வதாக ஐதீகம் உள்ளது. ஏன் சுமங்கலி பெண்கள் தான் இவற்றை கடைபிடிக்க வேண்டுமா? மற்றவர்கள் கிழிந்த உடைகளையும் அசுத்தமான உடைகளையும் உடுத்தினால் தரித்திரம் பிடிக்காதா என்று கேள்வி கேட்பார்கள் சில பேர். உங்களது கேள்வியே தவறு என்று கூறலாம். ஏனென்றால் முதலில் கூறியது தான், ஒரு வீட்டின் மகாலட்சுமியாக விளங்குவது அந்த வீட்டின் சுமங்கலி பெண்கள் தான். ஸ்ரீதேவியை வீட்டிற்குள் அழைப்பதும் மூதேவியை வீட்டிற்குள் வரவழைப்பதும் சுமங்கலி பெண்கள் கையில் தான் உள்ளது என்பது நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சுமங்கலி பெண்கள் அந்த வீட்டில் திருமணமான அந்த குடும்ப தலைவி தான் அந்த வீட்டிற்கே மகாலட்சுமி. அதனால தான் நம்ம இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறோம். அதனால் அவங்க அப்படி உடுத்துறாங்களே, இவங்க இப்படி உடுத்துறாங்களே, அந்த பேச்சுக்கெல்லாம் இடம் கிடையாது. நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம குடும்பத்தில் நம்ம எப்படி இருக்கிறோம், அதை மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம நினைவில் கொள்ளணும். அன்றன்றைக்கு உடுத்துகிற துணிமணிகளை பார்த்தீங்கன்னா நம்ம மறுநாள், இப்போ இன்றைக்கு நம்ம குளிக்கிறோம், குளித்து வேறு உடையை உடுத்திக்கிறோம். அடுத்து மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா துவைச்சு முடிச்சுட்டு அன்றன்றைக்கே நம்ம அடிக்கடி அந்த துணிகளை சுத்தம் செய்து விடணும். அதை விட்டுட்டு நம்ம அடைய விட்டுட்டு இருந்தோம்னாலும் திடீர்னு நமக்கு வேறு எதுவும் உடை கிடைக்கலன்னு நம்ம அதைத்தான் எடுத்து போடுவோம்.
இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தரித்திரம் தான். அதனால் அன்றன்றைக்கே பார்த்தீங்கன்னா முடிஞ்சளவு துவைச்சி விடுவது நல்லது. உங்களால் முடியலைன்னா வீட்டில் உள்ள ஆண்களாக இருந்தாலுமே அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா சில நேரங்களில் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடும். அதனால் அந்த நேரத்தில் கட்டாயம் தன்னுடைய அந்த கணவன்மார்கள் புரிந்து கொண்டு அவர்களோடு கூட மாட அந்த வேலைப்பாடுகளை பார்த்து உதவி செய்வதுதான் மிகவும் சிறந்தது. அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் பெண்கள் எப்பொழுதுமே அழுது கொண்டே இருந்தாலும் அந்த வீட்டிற்குள்ளே பார்த்தீங்கன்னா சுலபமாக மூதேவி நுழைந்து விடுவாள். மூதேவி நுழைந்த வீட்டிற்குள் பொருளாதார நிலை பாதிப்பு ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி சீர்குலையும், சமூகத்திலும் மதிப்பும் மரியாதை தாழ்ந்து போகும். உழைத்த பணம் வீட்டில் தங்காது, வீண் விரயங்களும் ஏற்படும். அதனால தான் குடும்பத்தில் பெண்களை அள வைப்பது பாவமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த வீட்டுள்ள உள்ளவர்கள் அந்த சுமங்கலி பெண்ணை எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா சிரித்த முகத்தோடு சந்தோஷமாக தான் பாவிக்கணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கலந்துரையாடி ஒரு சின்ன சண்டை வர்ற மாதிரி இருந்தாலும் அதற்கு டக்குன்னு சொல்யூஷன் கண்டு நம்ம அதை தீர்த்து கொள்ளணும். சண்டையை போட்டுட்டு ஒருவர் ஒருவர் பேசாமல் ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு இருப்பது இந்த வீட்டையே பார்த்தீங்கன்னா முடக்கி போட்டுவிடும். அதையும் பார்த்தீங்கன்னா நன்றாக தெரிந்து கொள்ளணும். சுமங்கலி பெண்கள் ஓட்டை விழுந்த துணிமணிகளை உடுத்துவதும் தவறு. நீங்கள் உடுத்தியிருக்கும் துணியில் தவறுதலாக நெருப்புப்பட்டு ஆடையின் நூலிழைகள் பால் பட்டிருக்கும் அல்லது விளக்கினாலோ ஊதுபத்தியினாலோ ஓட்டை ஏற்பட்டிருக்கும். இது போன்ற துணிமணிகளையும் கட்டாயம் பார்த்தீங்கன்னா சுமங்கலி பெண்கள் தவிர்க்க வேண்டும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சுமங்கலி பெண்கள்னு இல்லை, யாருமே தீக்காயம்பட்ட எந்த உடையுமே உடுத்துவதை தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. சிறிய மெல்லிய ஓட்டை விழுந்தாலும் இருந்தாலும் கூட அந்த உடையை பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா ஓட்டை விழுந்துருச்சு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தீக்காயம் பட்டுருச்சுனாலே அது நமக்கு ஒரு எதிர்வினையை கிளப்பும். அதனால தான் சொல்வது. அதே போல் விளக்கேற்றும் பொழுதும் பார்த்தீங்கன்னா பெண்கள் எப்பொழுதுமே முந்தானையை தொங்க விட்டபடி விளக்கேற்றுவது கூடாது. ஏன்னா என்ன நடக்கும் தெரியாது. நம்ம விளக்கேற்றிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம ஒரு அஜாக்கிரதையாக இருந்தோம்னா அந்த விளக்கில் கூட அந்த முந்தானை பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா தூக்கி இடுப்பில் சொருகிட்டு தான் நம்ம விளக்கேற்றணும். முடிந்தளவு பார்த்தீங்கன்னா விளக்கேற்றும் பொழுது எப்பொழுதுமே புடவை அணிந்து கொண்டு விளக்கேற்றுவதே மிகவும் சிறப்பான விஷயமாக இருக்கும். அதுதான் உங்களுக்கு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும். ஏன்னா அனைவருமே புடவை கட்டி கொண்டு விளக்கேற்ற மாட்டார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா நைட்டி உடுத்தி கொண்டு தான் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுவது, மற்ற வேலைகள் எல்லாமே நைட்டி அணிந்து கொண்டு தான் செல்வாங்க. மற்ற வேலைகளை நீங்கள் செய்தாலுமே பரவாயில்ல, விளக்கேற்றும் பொழுதும் சரி, சமையல் செய்யும் பொழுதும் சரி, முடிந்தளவு புடவை அணிந்து கொண்டே நீங்கள் வேலை செய்வது தான் மிகவும் சிறப்பு. இது அனைவருக்குமே அந்த லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்ற நாட்களில் கூட ஏதோ ஒரு நாட்களில் விடுங்க, இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வாறு இருப்பது சிறப்பாக இருக்கும். ஏன்னா சில பேருக்கு இந்த விஷயம் பிடிக்கும், இதெல்லாமா கட்ட கட்டுப்பாடு போடுவீங்க அப்படி இப்படின்னு சில பேர் சொல்லத்தான் செய்வீங்க. இருந்தாலும் நல்லதுக்காண்டி நம்ம அந்த லக்ஷ்மி கடாசத்தோடு இந்த விஷயங்களை செய்வது நமக்கு நம்ம குடும்பத்திற்கு நல்ல ஒரு வறுமையை நீக்கி நல்ல செல்வ வளத்தை கொடுப்பதற்காக இருக்கும். குடும்பத்தின் ஆணிவேராக விளங்குவதும் சுமங்கலி பெண்கள் தான். சுமங்கலி பெண்கள் கட்டாயம் நைட்டி போட்டுக்கொண்டு விளக்கேற்றக்கூடாது. உடை மாற்றிக்கொண்டு விளக்கேற்றுவதற்கு கட்டாயம் சோம்பேறித்தனமாகத்தான் இருக்கும். ஆனால் உங்களின் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு நீங்கள் இதை செய்வது தவறு கிடையாது. நாள் முழுவதும் உழைத்த வேர்வை துளிகளும் அழுக்குகளும் அசுத்தமான அந்த உடையில் படர்ந்திருக்கும். எனவே அத்தகைய உடைகளை உடுத்திக்கொண்டு விளக்கேற்றும் பொழுது மகாலட்சுமி அந்த வீட்டில் வாசம் செய்யப்பட்டாள் அப்படிங்கிறது தான். அதனால் எவ்வளோ நேரம் ஆக போகுது, நம்மளுடைய நலனுக்காக தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் டக்குன்னு மாற்றிட்டு நம்ம நம்ம வேலையை செய்வதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட துணிமணி இருக்கும். அந்த துணிமணிலாம் கொஞ்சம் பழசாயிரும், நம்மளால் உடுத்த முடியாது. சில இது கிழிஞ்சிருக்கும். அந்த கிழிந்த துணிகளை தானம் கொடுப்பது ஒரு தவறான விஷயம். உங்களுக்கு உடுத்த முடியல, நல்ல ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை வேறு யாருக்காவது நம்ம கொடுக்கலாம். ஆனால் கிழிந்த உடைகளை, அதுவும் இல்லாமல் ரொம்ப அழுக்கான உடைகள், நஞ்சு போனது, அதெல்லாம் கொண்டு போய் பார்த்தீங்கன்னா நம்ம யார்ட்டையுமே கொடுக்கக்கூடாது. வீடு துடைக்க வேண்டுமானால் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ஓட்டை விழுந்த துணிகளை பாத்திரம் வாங்க வைத்து கொள்ளலாம். ஆனால் சுமங்கலி பெண்கள் இவற்றை உடுத்துவதை கட்டாயம் தவிர்த்தல் குடும்பத்திற்கு தரித்திரம் ஏற்படாமல் என்றும் சுபிட்சத்துடன் விளங்குவதற்கு இது வழிவகை செய்யும். அதனால் கிழிஞ்ச துணிகளை யாருக்கும் நீங்கள் கொடுக்கவும் கூடாது, நீங்களுமே அதை உடுத்தக்கூடாது. நல்ல முறையில் பார்த்தீங்கன்னா அதை வேறு ஏதாவது அசுத்தம், அதாவது க்ளீன் பண்ணுவோம் வீடை, அந்த இதுக்கு பயன்படுத்தலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அதை வேறு எங்கிட்டாவது போட்டு விடலாம். இல்லை அந்த ஓட்டைகள் தெரியாத மாதிரி இப்போல்லாம் நிறைய விதமான விஷயங்களை கொண்டு வந்துட்டாங்க. அதை நல்லா ரீசைக்கிளிங் பண்ணி நல்ல முறையில் வச்சு கூட நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். அதனால் மேல் சொன்ன அந்த உடைகளை மட்டும் பெண்கள் எப்பொழுதும் வீட்டில் அணிந்து கொள்ளாதீர்கள். எப்பொழுதும் கவனத்தோடு பூஜை அறையில் செயல்படுங்க. அப்போது தான் வீட்டில் தெய்வ கடாசமும் பெருகும், லக்ஷ்மி கடாசமும் பெருகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.